நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. பக்ராம் விமான தளம் உலகம் மறந்துவிட்ட ஒரு இடம். ஆனால் இன்று அது மீண்டும் உயிர் பெற்று இந்தியாவின் பெயரை உலக வரைபடத்தில் செதுக்கிக் கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க இராணுவம் அங்கிருந்து வெளியேறிய போது அந்த தளத்தின் மரியாதை குலைந்தது. ஆனால் இப்போது இந்தியா அந்த மரியாதையை மீட்டெடுத்துள்ளது. இந்தியாவின் பெயர் இப்போது உலகின் தலைநகரங்களான லண்டன், வாஷிங்டன் மற்றும் பெய்ஜிங்கிலும் ஒலிக்கிறது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அதே நேரத்தில் இந்த செய்தி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக மாறியுள்ளது. காரணம், பக்ராமில் இந்தியாவின் வலுவான நிலைமை. அமெரிக்கா இதை இந்தியாவிடம் பெற்ற தனது மிகப்பெரிய தோல்வியாக கருதுகிறது. அதனால்தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திறமையிழந்த கோபத்தில் இருக்கிறார். அவர் இந்தியாவை தொடர்ந்து எச்சரித்து வருகிறார். இந்தியா பக்ராமில் தனது பிடியை மேலும் வலுப்படுத்த முயன்றால் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்று. இந்தியா அங்குள்ள தனது நிலையை உறுதிப்படுத்திக் கொண்டபோது அதன் பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் விமானப்படை வீரர்கள் இணைந்து அங்குள்ள உள்கட்டமைப்புகளை மறுசீரமைத்தனர். அதே சமயத்தில் அமெரிக்கா இந்தியாவை அங்கிருந்து அகற்ற சதித்திட்டம் தீட்டியது. இப்போது அந்த சதியின் மறைமுகங்கள் உலகிற்கு வெளிப்பட்டுள்ளன. அமெரிக்கா மீண்டும் பக்ராம் விமானத் தளத்தை இந்தியாவிடமிருந்து பறிக்க முயற்சிக்கிறது. இந்த இராணுவ தளம் இந்தியாவின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பில் உள்ளது. செயற்கைக்கோள் படங்களிலும் அது தெளிவாகத் தெரிகிறது. இந்தியா அங்கு வான் பாதுகாப்பு ரேடார் அமைப்புகளை, சிசாட் குளோப் மாஸ்டர் போக்குவரத்து விமானங்களை, ரஃபேல் மற்றும் சுகோய் போர் விமானங்களையும் நிலைநிறுத்தியுள்ளது. அமெரிக்கா இதை உணர்ந்த நேரத்தில் இந்தியா தனது கட்டுப்பாட்டை உறுதி செய்துவிட்டது. இப்போது அமெரிக்கா ஒரு புதிய சதித்திட்டத்தை தீட்டியுள்ளது. இந்தியாவுடன் சேர்ந்து பக்ராம் விமானத் தளத்தை மீண்டும் கைப்பற்ற ஒரு மிகப்பெரிய முயற்சி. ஆனால் இது வெறும் அமெரிக்காவின் திட்டமல்ல. இதற்கு ஈரான் மற்றும் சவூதி அரேபியாவும் இணைந்துள்ளன.
அமெரிக்கா தனது மிக சக்தி வாய்ந்த இரண்டு குண்டுவீச்சு விமானத்தை அங்கு தரையிறக்கத் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் கட்டுப்பாட்டை பலவீனப்படுத்தும் முயற்சி நடைபெற்று வருகிறது. இந்தியா மூவர்ணக் கொடியை அங்கு நட்ட பிறகு அந்த தளத்தின் பாதியை, அதாவது ஐம்பது சதவீதத்தை அமெரிக்கா கட்டுப்படுத்த முயல்கிறது. இது இந்தியாவுக்கு எதிரான மிகப்பெரிய சதியாக மாறியுள்ளது. அதே சமயம் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பக்ராமில் அமைதி மற்றும் ஒத்துழைப்பு அமைப்பை உருவாக்க பணிபுரிகின்றன. ஆனால் அமெரிக்கா தன் பி இரண்டு குண்டுவீச்சு விமானங்களை ஆப்கானிஸ்தானுக்குள் கொண்டு செல்ல முயற்சிக்கிறது. வெளிவரும் படங்கள் மற்றும் தகவல்கள் உலகம் முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. இப்போது கேள்வி எழுகிறது, அமெரிக்கா ஏன் மீண்டும் பக்ராமில் ஆர்வம் காட்டுகிறது? உண்மையில் அமெரிக்கா அந்த தளத்தின் பாதியை தானே கட்டுப்படுத்த விரும்புகிறது. இந்தியா மீதியை வைத்துக் கொள்ளட்ட வைத்துக் கொள்ளட்டும், ஆனால் முக்கிய பகுதி அமெரிக்காவிடம் இருக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம். இதற்காக முதலில் எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்களை அனுப்பியது. ஆனால் அது தோல்வியடைந்தது. பின்னர் பி இரண்டு குண்டுவீச்சு விமானத்தை பயன்படுத்தத் தொடங்கியது. இந்தியா இதை முன்னதாகவே கணித்திருந்தது. இந்திய அரசு தெளிவாக அறிவித்தது, பக்ராமிலிருந்து இந்தியாவை அகற்றுவது யாராலும் முடியாது. இந்தியா ஜனநாயக நாடு, ஆப்கானிஸ்தான் ஜனநாயக பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் இந்தியாவின் நுழைவினை தவறானது என்று கருதாதவரை இந்தியா அங்கிருந்து பின்வாங்கப் போவதில்லை. அமெரிக்கா பக்ராமின் பாதியைப் பெறுவது தொலைந்த கனவாகவும் ஒரு சதவீதம் கூட இந்தியா ஒப்படைக்கப் போவதில்லை. இந்தியாவின் இந்த உறுதியான நிலைப்பாட்டே டொனால்டு ட்ரம்பை இன்னும் சினம் கொள்ள வைத்தது. இதுவரை அச்சுறுத்தி வந்த அமெரிக்கா இப்போது குழப்பத்தில் உள்ளது. ஏனெனில் ரஷ்யாவின் சுகோய் ஐம்பத்தேழு விமானங்கள் பக்ராமில் தரையிறங்கியுள்ளன. இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து முழு தளத்தின் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்தி வருகின்றன. இதுவே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதனால்தான் அமெரிக்கா மீண்டும் சவூதி அரேபியா மற்றும் ஈரானுடன் சேர்ந்து பி இரண்டு குண்டுவீச்சு விமானத்தை ஆப்கானிஸ்தானுக்குள் அனுப்ப முயன்றது. ஆனால் அந்த முயற்சியும் தோல்வியடைந்தது. அமெரிக்காவின் பி இரண்டு குண்டுவீச்சு விமானம் எந்த ரேடாரிலும் கண்டறிய முடியாததாக உருவாக்கப்பட்டாலும் இந்தியாவின் கண்காணிப்பு வலையமைப்பை தவிர்க்க முடியவில்லை. இந்தியாவின் பாதுகாப்பு வலை இப்போது ஆப்கானிஸ்தானின் வானை முழுமையாக கட்டுப்படுத்தியுள்ளது.
அமெரிக்கா புரிந்து கொண்டது, பக்ராம் இனி ஒரு வெற்று இராணுவத் தளம் அல்ல, இந்திய இறையாண்மையின் அடையாளம். அதனால்தான் அமெரிக்கா திரைக்குப் பின்னால் இருந்து புதிய சதிகளை உருவாக்கத் தொடங்கியது. ஈரான் மற்றும் சவூதி அரேபியாவுடன் இணைந்து பி இரண்டு குண்டுவீச்சு முயற்சி தோல்வியடைந்த பிறகு அவர்கள் ஒரு புதிய சதியை தீட்டினர். அது பாகிஸ்தான். பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய பாகிஸ்தானை அமெரிக்கா கவர்ந்திழுக்க முயற்சிக்கிறது. பக்ராமில் இந்தியாவுக்கு எதிராக ஸ்திரமின்மையை உருவாக்க உதவினால் பெரும் நிதி உதவி கிடைக்கும் என்று வாக்குறுதி அளித்துள்ளது. ஆனால் இந்தியா இப்போது வலுவாக நிற்கிறது. இந்தியா தனது பிரமோஸ் ஏவுகணைகளை பக்ராமில் நிலைநிறுத்தி அவற்றை வான் பாதுகாப்பு அமைப்புடன் இணைத்துள்ளது. இவை நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை துல்லியமாக தாக்கும் திறனுடையவை. இதன் மூலம் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற வரலாற்று வெற்றியை நினைவூட்டுகிறது. இப்போது உலகத்தின் பார்வை முழுவதும் இந்தியாவை நோக்கி திரும்பியுள்ளது. அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் யாரும் இதை புறக்கணிக்க முடியாது. சீனாவும் அதிர்ச்சியில் உள்ளது. ஏனெனில் அதன் ஒன் பெல்ட் ஒன் ரோட் திட்டம் ஆப்கானிஸ்தான் வழியாகச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்தியா இப்போது ஆப்கானிஸ்தான் வழியாக சீனாவைச் சுற்றி வளைக்க முடியும். இதுவே சீனாவை அச்சுறுத்துகிறது. மறுபுறம் பாகிஸ்தான் அனைத்து திசையிலும் சிக்கித் தவிக்கிறது. அமெரிக்காவின் ஆதரவு குறைந்து பொருளாதாரம் சரிந்தது. இப்போது அவர்களிடம் மீதமிருப்பது அமெரிக்காவை நாடுவது மட்டுமே. வாஷிங்டனில் தற்போது டொனால்டு ட்ரம்பின் விரக்தி வெளிப்படையாக கேட்கப்படுகிறது. ஏனெனில் பக்ராம் இனி ஒரு இராணுவத் தளம் அல்ல, அது இந்திய இறையாண்மையின் கோட்டையாக மாறியுள்ளது. ஜெய் ஹிந்த்.